நம்ம நாட்டில் நிறைய மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி ஃபோர் டுவெண்ட்டிலாம் இருக்காங்க. அப்போ நாங்களாம் யார் தானே யோசிக்கிறேன். We are not the same.
Students, விவசாயி, நாட்டு மக்கள் எல்லோருமே என்ன அடிமை கட்சி கேவலமா நடந்துக்குதுன்னு பேசினாலும், கோவத்துல கண்ணாப்பு நான் திட்டினாலும், போன ஆட்சியில நம்ம வாழ்க்கை ஃபுல்லா சிக்கம் தானே. மக்கள் ஏன் அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும். நாட்டை நாசம் பண்ணது கூவத்தூர் கும்பல் வீரியம். இப்போ ஏன் அவங்க பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். முட்டாள் கூட்டம் எல்லாம் அறிவாளிய பார்த்தா ஒளியும். அல்ல உழுந்து தவந்து ஆட்சி புடிச்சு காட்டுறதெல்லாம் கெத்தனி சுத்துதுங்க அடிமை பாடி கூட்டம். அதனால ஜனங்க காட்டுறாங்க காட்டம். ஊருக்கு பயந்து இப்போ ஓட்டுது பார் ஓட்டம். வேக்க பரப்புறதான் காக்குரோச்சி கலாச்சாரம். காரியம் ஆவணுன்னு காலனியும் பிடிச்சாலும், தர்மா கோல வச்சு தண்ணிய நீ மறைச்சாலும், தவளாம வாய விட்டு பிரஸ் கிட்ட முழிச்சாலும், டாய் அவன் எங்க இருந்து வந்த பையன் தெரியுமா டாய்? நீ பாட்டும் ஏதா ஒண்ணு பேசாதடா பையா டாய். ஐயோ அவனா அவன் தவழ்ந்து வந்த பையா டாய். ஆமா டேபிள் உள்ள பூந்து வந்த பையன் டாய். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? ஏய், தவழ்ந்து வந்த பையன் டாய். இத கேளு. கஜா புயல்ல போ பிரச்சனைய கண்டுக்காம மக்களையும் மதிக்காம மாமியார் வீட்டுக்கு ஓடி போன, மனசு உடைஞ்சு போன ஜனங்க எல்லாம் ஓ மேல காண்டா இருந்ததால எலெக்ஷன்ல தோத்து போன. நீட்டா கொண்டு வந்து நாட்டை தான் முடிச்சு விட்ட. பதவிக்காக பல பேரு கால புடிச்சு விட்ட. படிக்க தெரியாம வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்ட. படிக்கிற பசங்களோட வாழ்க்கைய தான் கெடுத்து விட்ட. சும்மா விடுமா பாவம் உன்ன? மக்களுக்கு என்ன பண்ண? வயிற்றுல அச்சு தின்ன கட்சி கழிச்சிட்டு போனா என்ன? நல்ல ஆட்சினா என்னன்னு தெரியுமாடா? பாத்து நீ கத்துக்கோடா. உண்மை சொன்னா ஒத்துக்கடா. ஃப்ராகே ஃப்ராகே காக்ரோச் ஏழ்ற அடிமை கூட்டம் எல்லாம் ஊருக்குள்ள விட்டுனுக்குதுங்க நோட்டம். வாய் விட்டு நீயும் மாட்டிக்காத கல்லுக்கு உன் பாட்டம். உன்னால தான்டா மக்களுக்கு கஷ்டம். ஸ்டெர்லைட்ல மக்களை சுட்டு தெர்லன்னு பேட்டி குத்த தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு திராவிட நான் என்னன்னு கேக்குற டாய். அவன் எங்க இருந்து வந்த பையன் தெரியுமா டாய்? நீ பாட்டும் ஏதா ஒண்ணு பேசாதடா பையா டாய். ஐயோ அவனா அவன் தவந்து வந்த பையா டாய். ஆமா டேபிள் உள்ள பூந்து வந்த பையன் டாய். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டேபிள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? ஏய், தவழ்ந்து வந்த பையன் டாய்.
எவன்டா அந்த பையன்? டபுள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டபுள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? டபுள் பூந்து வந்த பையன். எவன்டா அந்த பையன்? ஏய், தவந்து வந்த பையன் டேய்.
எப்ப பார்த்தாலும் எந்திரிச்சுட்டே இருந்தா தவறுங்க. என்னங்க அர்த்தம்?